ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு பூஜை வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து வெத்தலை தீபம் ஏற்றுறதுக்கு நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை வார வாரம் வெத்தலை தீபம் போடுறது விசேஷங்க. நம்ம என்ன நினச்சாலும் முருகன் வந்து அதை நிறைவேற்றி கொடுப்பாருங்க. ஆறு வாரம் தொடர்ந்து போட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும் முருகர் வந்து நிறைவேற்றி கொடுப்பாருங்க. ஃபஸ்ட்டு வெத்தலை தீபம் போடுறதுக்கு ஆறு வெத்தலை எடுத்துக்கலாம். அதை கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு க மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுக்கலாம். அடுத்தது நம்மள்ட்ட என்ன பூ இருக்கோ அதை எடுத்து வச்சு இந்த மாதிரி அடுக்கிக்கலாம். நம்ம ஆறு வெத்தலை வச்சு ஆறு தீபம் வச்சும் விளக்கேற்றலாம். அப்படி இல்லைன்னாக்கா நம்ம ஆறு வெத்தலையை வச்சுட்டு நடுவில் ஒரே ஒரு மண் தீபம் மட்டும் வச்சும் நம்ம ஏற்றலாங்க. அது நம்ம வசதியை பொறுத்தது. நான் இன்றைக்கி ஒரு அகல் விளக்கு தான் வச்சுருக்கேன். அந்த அகல் விளக்குக்கும் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அலங்கரிச்சிக்கணும். பஞ்சுத்திரி போட்டு தாங்க நம்ம ஏற்றணும். நம்ம தீபம் ஏற்றுறதுக்கு ஒன்று நெய் யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா நல்லெண்ணெய் யூஸ் பண்ணி நம்ம தீபம் ஏற்றலாம். அடுத்தது நம்ம வாங்க தீபம் ஏற்றிடலாம். இப்போ நான் எல்லா எல்லா விளக்கையும் ஏற்றிட்டேன். ஏற்றிட்டு அடுத்தது வந்து நம்ம முருகரோட ஃபோட்டோவை ஒரு மனையில் வச்சு அதுக்கு வந்து நம்ம சடுக்கோண கோலம் போட்டு சரவண பவன் எழுதி நம்ம விளக்கு ஏற்றலாம். நான் அந்த மாதிரி செய்யலைங்க, இன்றைக்கி சிம்பிளாக தான் செஞ்சுருந்தேன். அடுத்தது நம்ம ஊதுபத்தி ஏற்றிக்கலாம். இந்த வெத்தலை தீப வழிபாடு உண்மையிலுமே ரொம்ப சிறப்பான வழிபாடுங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நீங்களே உணர்வீங்க. செவ்வாய்க்கிழமை வர செவ்வாய் ஹோரையில் நம்ம இதை செஞ்சுக்கலாம். காலையில் ஆறு டு ஏழு நம்ம செஞ்சுக்கலாம். இல்லை மத்தியானம் ஒரு மணிலேருந்து ரெண்டு மணிக்குள்ளே செஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நைட்டு எட்டு மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் நம்ம செஞ்சுக்கலாம். நான் வந்து நைட்டு தாங்க சூஸ் பண்ணுவேன். பகலில் நம்ம வெத்தலை தீப வழிபாடு செஞ்சோம்னா வீட்டில் யாரும் இருக்க மாட்டாங்க, பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு போயிடுவாங்க. நைட்டு அவங்கெல்லாம் வந்ததுக்கப்புறம் எல்லோரும் இருக்கும்போது செஞ்சால் தான் எனக்கு திருப்தியாக இருக்கும். அதனால் நான் எட்டு டு ஒம்பது அந்த செவ்வாய் ஹோரையில் தாங்க பூஜை பண்ணுவேன். அழகாக பூஜை பண்ணி முடிச்சுட்டு சாம்பிராணி புகையும் போட்டாச்சுங்க. கண்டிப்பாக நம்ம தூபம் போடணும். தீபம்னு ஒன்று ஏற்றிட்டாலே கண்டிப்பாக நம்ம தூபம் போடணும். வீடு பூரா நம்ம காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வேல்மாறல் இருந்தால் நம்ம படிச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா முருகரோட போற்றிகளை சொல்லி நம்ம பூஜையை நிறைவு பண்ணிக்கலாம். இப்படி தாங்க நான் வெத்தலை தீப வழிபாடு பண்ணுவேன். உங்களால் முடிஞ்ச நைவேத்தியத்தை நீங்கள் வைக்கலாம். இதை தான் செய்யணும் அதை தான் செய்யணும்னுலாம் இல்லைங்க. நம்மள நம்ம முருகன் தான் என்ன செஞ்சாலும் மனசார நம்ம செஞ்சோம்னா கண்டிப்பாக ஏற்று பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.